காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாகப்பட்ட அந்த கும்ப ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். இந்த நட்சத்திர பாதங்களை கொண்ட அந்த கும்ப ராசிக்கு அதிபதி அந்த சனி பகவான், அவிட்ட நட்சத்திரத்திற்கு அதிபதி அந்த செவ்வாய் பகவான். காலபுருஷனுக்கே லாபஸ்தானம். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில ஒரு வெற்றியா தான் இருக்கணும். கோச்சார நிலவரப்படி அந்த கிரகங்கள் மாறும் போதும் சரி, தன்னுடைய சுய ஜாதகப்படியும் சரி, எப்போதுமே சில வெற்றிகளை இவர் நிரந்தரமாக ஆக்கி கொள்ள வேண்டிய ஒரு ஆஹ் நட்சத்திரமாக தான் இருப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக அந்த ஏழரை சனி ஒரு மெயினான ஒரு காரணமும் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் சின்ன வயசுல இருந்தே சில விஷயங்களை ஒரு போராட்டமாகவே வாழக்கூடிய ஒரு ந- நட்சத்திர அன்பர்களாக தான் இருக்கிறாங்க இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள். இவர்கள் எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில வெற்றியை மட்டுமே தொடணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்டே. ஏன்னா இவர்களால தோல்வியை சந்திச்சாச்சுன்னா மிக பெரிய அளவுல அவர்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் மைண்ட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில சக்சஸ் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். சில டைம் அந்த ஃபெயிலியரையும் சந்திக்கும் போது மிக பெரிய அளவுல பாதிக்கப்படுறவங்களும் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு உம் மாற்றங்களோட கலந்த சில விஷயங்கள் நடக்க போகுது. சில முயற்சிகள்ல உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களும் இருக்க போகுது. அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கே அந்த ராகு பகவான் வர்றதுனால குடும்பஸ்தானத்துல சில பிரிவுகள்ல இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் குடும்ப ரீதியாக நிறைய ஒரு பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருந்ததுனால சில அந்த கணவன் மனைவி இடையே இருந்த அந்த நெருக்கங்கள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரமா ஆயிப்போச்சு. அதே சமயத்துல அந்த ராகுன்றது பாத்தீங்கன்னா இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லாம் நிறைய ஒரு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு உரிய ஒரு கிரகமாக ஆயிடுச்சு இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு கான்ட்ராக்ட் தொழில் பண்ணியிருப்பீங்க, ஒரு சின்ன ஒரு குறுகிய காலம் தானே அப்படின்னு நினைச்சு நீங்க அந்த தொழிலை பண்ணியிருப்பீங்க. அதுவே பாத்தீங்கன்னா எது லைசன்ஸ் இல்லாம பண்ணியிருந்திருப்பீங்க. லீகலா எந்த விதமான ஒரு இதுவும் சால்வ் பண்ணாம டாக்குமெண்டேஷனும் இல்லாம அந்த ஒரு லைசன்ஸ் இல்லாம பண்ணும்போது அதெல்லாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை அந்த ராகு பகவான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஆஹ் வம்பு வழக்குகளை அதிகமாக கொடுத்துட்டாரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த வழக்குகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், குடும்பம் சம்பந்தமாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி. சில பேர் பாத்தீங்கன்னா ஆபீஸ் ரீதியாக இவங்கதான் அந்த ஆஹ் இதெல்லாம் ஜூரிடிஷ் ஜூரிஸ்டிக்ஷன்லாம் பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குமா. அந்த அபிஷியல் ஒர்க் இருக்கக்கூடிய அந்த கேசஸ்லாம் நீங்க தான் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் வேலை சம்பந்தமாக சில வாய்ப்புகளை இந்த காலகட்டத்துல பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமும். ஏன்னா வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு ஆஹ் வந்திருக்குது கடந்த காலத்துல. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு பெருமளவு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக இல்லை. அதே இடத்துல இருக்கு இருந்தாலும் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக தான் இருக்கும். ஏன்னா கடந்த வருடம் போய் தான் நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல நான் அந்த வேலையை விட்டா எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அளவு போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வருடத்துல அந்த வேலையை கண்டினியூ பண்ணலாம். அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே அந்த ராகு பகவான் வர்றதுனால சில மனக்குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நபர்களாகவும் தான் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க. உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த சனி செல்வதனால, பாத சனியாக செல்வதனால இந்த இரண்டு வருடமும் ரொம்ப முக்கியமான தீர்வுகளை தள்ளி போடக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஆஹ் வெளிநாட்டவர்கள், அதாவது வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகமான ஒரு வளர்ச்சின்றது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல விட்டு விட்டு வரும். ஒரு ஒரு மூணு மாசம் நல்ல ஒரு வளர்ச்சியா இருக்கும். அடுத்து அந்த மூணு மாசம் கொஞ்சம் விரயமா போகும். அடுத்து அடுத்து அதுக்கு அடுத்த ஒரு மூணு மாசம் நல்ல வளர்ச்சியா இருக்கும். இப்படியும் கொஞ்சம் ஆஹ் மாற்றங்கள் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து தொழில் ரீதியாக நிறைய ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும். வாடிக்கையாளர்களை தேடி, ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான் வர்றதுனால வாடிக்கையாளர்களை தேடி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரமே இருப்பாங்க, அதே ஸ்ட்ரீட்ல தான் அவங்களுடைய ஷாப்பும் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க நல்ல ஜே ஜேன்னு வாழ்வாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பெருமளவு வாடிக்கையாளர்கள் இருக்க மாட்டாங்க. நீங்க ஒவ்வொரு இடத்துக்கா போயிட்டு உங்களுடைய கஸ்டமரை ரீச் பண்றதுக்கு ரொம்ப பெரிய அளவு சிரமப்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா வாடிக்கையாளர்களை நீங்க தேடி செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல பார்ட்னர்ஷிப் தொழில் யாருமே வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களும் பண்ணாதீங்க. இங்க இந்தியால இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களும் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா பெருமளவு கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பொதுவா பாத்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலிகளாக, அதே சமயத்துல மனோதிடம் இருப்பவர்களாக இருப்பாங்க.
மன தைரியம்ன்றது அதிகமா இருக்கும். இவங்களை பெற்றோர்களை பாதுகாப்புறதே இந்த பாத்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்கள் தான். பெற்றோர்கள் எந்த ஒரு கவலைக்குரிய ஒரு ஸ்டேஜ்ல இருந்தாலும் அவர்களை தைரியம் கொடுத்து தைரியம் கொடுத்து அவர்களை ரொம்ப அஹ் அப்படியே பாதுகாத்து ஒரு கொள்பவர்கள் இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்கள் தான். இவர்களுடைய திருமண வாழ்க்கையில கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்தது. திருமணம் ஆகி ஒரு மூணு மாசத்துலயும் சரி மூணு வருஷத்துலயும் சரி நிறைய ஒரு அஹ் பிரச்சனைகளை சந்திச்சீங்க. அதுல இருந்து வெளியில எல்லாம் நீங்க ஈஸியா வந்துட்டீங்க. ஆனா உங்களுடைய பெற்றோர்கள் அதனால ரொம்பவும் பாதிக்கப்பட்டாங்க இந்த அவிட்ட நட்சத்திர பெண்களுக்கு. அவங்களையும் நல்ல ஒரு தற்காத்து கொண்டு நீங்க அவங்களுக்கும் ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு மனதிடத்துடன் வழி நடத்தக்கூடிய ஒரு வருடமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போது. உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய அஹ் சொத்துக்கள் எல்லாமே பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு வருடமாகவும், இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா எதுவுமே சம்பந்தம் இல்லாம ஒரு தண்டனையை அனுபவித்த இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் இழந்த அவமானம், நீங்கள் இழந்த ப்ராப்பர்ட்டி, நீங்க இழந்த ஒரு ஆஹ் சுயமரியாதை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்க போது. சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதற்குண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏன்னா ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம்லாம் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.